ஆந்திராவில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கோளாறு ஆன இடங்களில் மறுதேர்தல் நடத்த வேண்டும் என இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு andhra முதல்வர் chandrababu naidu கடிதம் எழுதியுள்ளார். ஆந்திராவில் இன்று லோக்சபா தேர்தலுடன் சட்டசபை தேர்தலும் நடைபெற்று வருகிறது. ஆந்திராவில் மொத்தம் 175 சட்டசபை இடங்கள் உள்ளது. அங்கு மொத்தம் 3.93 கோடி வாக்காளர்கள் உள்ளனர். இதற்காக 46,120 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் ஆந்திராவில் பல வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. மொத்தமாக 523 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் 100க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் பிரச்சினைக்கு உள்ளாகியுள்ளது. குண்டூர், அனந்தபூர், விசாகப்பட்டினம், கோதாவரியில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டு உள்ளது. இயந்திர கோளாறு காரணமாக வாக்குப்பதிவு தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் தொடங்கி உள்ள நிலையில் கோளாறு காரணமாக ஆந்திராவில் தேர்தல் பல இடங்களில் நடைபெறவில்லை. காலையில் இருந்து பல இடங்களில் இன்னும் வாக்குப்பதிவை தொடங்கவில்லை. இந்த நிலையில் ஆந்திராவில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கோளாறான இடங்களில் மறுதேர்தல் நடத்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு andhra முதல்வர் chandrababu naidu கடிதம் எழுதியுள்ளார். andhra பிரதேசத்தில் 30% வாக்குச்சாவடியில் உள்ள மின்னணு வாக்கு இயந்திரங்கள் செயல்படவில்லை. இதனால் வாக்களிக்க வந்த மக்கள் அனைவரும் திரும்ப சென்றுவிட்டனர். இப்படி சென்ற மக்கள் மீண்டும் வாக்களிக்க வரமாட்டார்கள். இது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். சில இடங்களில் மக்கள் கோபமாக வாக்குச்சாவடிகளில் சண்டை கூட போட்டு உள்ளனர். இதனால் வாக்கு சதவீதம் பெரிய அளவில் குறைய வாய்ப்புள்ளது. இதனால் உடனடியாக இந்த பகுதிகளில் தேர்தலை நிறுத்திவிட்டு இன்னொரு நாள் மறுதேர்தல் நடத்த வேண்டும் என chandrababu naidu கோரிக்கை வைத்துள்ளார்.